கடலோர கிராமங்கள்ல மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்கிற அலை, மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்கிற அலை, மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்கிற அலை, மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்கிற அலையாத்தி காடுகளை அழிக்கிறத பத்தி தடுத்து நிறுத்தி அதுக்கு ஒரு வழி பண்ண.
<laughs> யாரும் பதட்டம் அடையாதீங்க, தயவு செய்து யாரும் பதட்டம் அடையாதீங்க. நம்முடைய சனிக்கிழமை அரசியல்வாதி திரு விஜய் அவர்கள் மண்ணரிப்புன்னு சொல்றதுக்கு பதிலாக மீன் அரிப்புன்னு சொல்லிட்டாரு. அவ்வளவுதான், மண்ணரிப்புக்கு பதிலாக மீன் அரிப்புன்னு சொல்லிட்டாரு. மத்தபடி வேற ஒண்ணும் கிடையாது. இதே மாதிரி கொஞ்சம் எமோஷனலா பப்ளிக் பிளேசஸ்ல பேசும்பொழுது நம்ம கையில துண்டு சீட்டுகள் இருந்தாலும் அதை பார்த்து படிக்கும் பொழுதும் நம்முடைய வார்த்தைகள்ல இத மாதிரி தவறுகள் ஏற்படுவது சாதாரணம் தான். இருந்தாலும் மண்ணரிப்புக்கு பதிலாக மீன் அரிப்புன்னு சொன்னது கொஞ்சம் ஓவர் தான் இல்ல? மீன் அரிப்புன்னு திரு விஜய் அவர்கள் சொன்ன உடனேயே இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள், இந்த ஊபிஸ்கள்ல இவனுங்க என்ன பண்றானுங்க, மீனுக்கு அரிப்பெடுத்தா போய் சொரிஞ்சு விடுங்க விஜய் அப்படின்ற மாதிரிலாம் கேலி கிண்டல் பண்றானுங்க. விஜய்க்கு பேச தெரியல, விஜய் கையில துண்டு சீட்டு இருந்தாலும் அதை பார்த்து படிக்கும் பொழுதும் கூட இத மாதிரி ஒரு தப்பு தப்பா பேசுறாரு அப்படின்ற மாதிரிலாம் விஜய கலாய்ச்சிட்டு வரானுங்க. டேய் ஊபிஸ், விஜய கலாய்க்கிறதுக்கான உரிமை எல்லாருக்குமே இருக்கு. ஆனா ஊபிஸ்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு மட்டும் இல்லவே இல்லடா. சுத்தமா உங்களுக்கு எல்லாம் உரிமையே கிடையாது, அந்த தகுதியும் கிடையாது. ஏன் நான் இத மாதிரி சொல்றேன்னா, நம்முடைய ஊபிஸ்களின் முதலாளி, தமிழக இளைஞர்களின் அப்பா, தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்னென்னலாம் பேசியிருக்காரு, பப்ளிக் பிளேசஸ்ல என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படின்றத நாம எல்லாருமே பார்த்திருக்கோம் தானே. உங்களுக்காக ஒரு 2-3 எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் காட்டுறேன், அதை மட்டும் பார்த்துட்டு வாங்க.
சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு என்று இஸ்ரேல் தலைவராக இருந்த சிவன் அரசு பள்ளியிலே படித்தவர்.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு, இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
அரே தற்குறி ஊபிஸ், உங்களுடைய முதலாளி இத மாதிரி ஏடாகுடமா ஏகப்பட்ட இடங்களை பேசி வச்சிருக்காரு. அதுவும் துண்டு சீட்டு வச்சு அதை பார்த்து படிக்கும் பொழுதே இது மாதிரிலாம் பேசி வச்சிருக்காரு, மாத்தி மாத்தி பேசி வச்சிருக்காரு. தேசிய கீதத்தை நாட்டுப்புற பாடல்னு சொன்னது, சங்கிலி பருப்பு தாலி அரிப்புன்னு சொன்னது, பூனை மேல் மதில் போல அப்படின்ற மாதிரி சொன்னது, மாணவி அனிதான்னு சொல்றதுக்கு பதிலாக மாணவி சரிதான்னு சொன்னது, சிஏஏ என்ஆர்சியை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண விடமாட்டோம்னு சொல்றதுக்கு பதிலாக சிஏ என்ஆர்சியை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண உதவுவோம், ஆதரவு தருவோம், அது மாதிரிலாம் சொன்னது. இத மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா உங்களுடைய தலைவர் அவ்வளோ பேசி வச்சிருக்காரு. பிரஸ் மீட்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து ஏதாச்சும் கேள்வி கேட்டா அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கான பதில் இருக்கக்கூடிய துண்டு சீட்டு கையில தான் இருக்கும். அது எந்த துண்டு சீட்டு அப்படின்றத தேடி எடுத்து பார்த்து பதில் சொல்றதெல்லாம் நாம பார்த்திருக்கோம் தானே.
நீங்க அமெரிக்கா சென்று வந்த பிறகு இந்த அமைச்சரவையில் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்?
மாறுதல் ஒன்றுதான் மாறாதது.
ஒரு சில டைம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே, அந்த பிரஸ் மீட்ல ஊடகவாதிகள் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த கேள்விக்கான பதில துண்டு சீட்டை பார்த்து சொல்லியிருக்காரு தானே. இத மாதிரி தமிழக மக்கள் எவ்வளவு சம்பவங்களை பார்த்திருப்பாங்க. திமுகவின் நிலைமையே, திமுகவின் லட்சணமே இப்படி இருக்கும் பொழுது ஊபிஸ்களா இருக்கக்கூடிய நீங்க விஜய பார்த்து கேலி கிண்டல் பண்ணலாமா? அந்த தகுதி ஊபிஸ்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கா? இப்ப நாம இது மாதிரி பேசணும் இல்லையா? இப்ப நிறைய பேர் ஓடி வந்து பாத்தீங்களா, இவன் விஜய் கிட்ட காசை வாங்கிட்டா அதனாலதான் விஜய்க்கு முரட்டத்தனமா முட்டு தரான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
சொல்லிக்கோங்க, கவலையே கிடையாது. இப்போ அதே இடத்துல திரு விஜய் அவர்கள் பேசின இன்னொரு முக்கியமான கிளிப்பிங்கும் இருக்கு, அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
இதே நாகப்பட்டினத்துல 14 வருஷத்துக்கு முன்னாடி 2011ல February 22 இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா?
எப்படி சும்மா மாசா பேசியிருக்காரா, எப்படி பேசியிருக்காரு பாருங்க. சரி, அம்புட்டு வருஷத்துக்கு முன்னாடி அதே இடத்துல திரு விஜய் அவர்கள் அப்படி என்ன ஸ்பீச் கொடுத்திருந்தாரு, அப்படி என்ன அந்த மக்களுக்காக ஆதரவா பேசியிருக்காரு, அதையும் நாம பார்க்கணும் தானே. அதையும் கொண்டு வந்திருக்கேன், அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே நான் இயங்கும் உயிர் துடிப்பே. அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கல்லவா.
இதெல்லாம் என்னங்க பிரமாதம், இதெல்லாம் என்ன பிரமாதம், நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் படத்துல வரக்கூடிய பாடல் வரிகளை அந்த இடத்துல எல்லாம் பேசி வச்சிருப்பாரு. இந்த கிரிஞ்சி கிரிஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரி ஏகப்பட்ட கிரிஞ்சுகளை அந்த இடத்துல அந்த காலத்திலே நம்முடைய விஜய் அவர்கள் பண்ணி வச்சிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின், விஜய், அப்புறம் ராகுல் காந்தி, இவங்க 3 பேருமே ஒரே மாதிரிதான், ஒரே மாதிரிதான். இவங்களுடைய கட்சிகள் வேற வேற மாதிரி இருக்கலாம், இவங்களுடைய ஐடியாலஜிகள் வேற வேற மாதிரி இருக்கலாம், பட் இவங்களுடைய பிஹேவியர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். நாகையில திரு விஜய் அவர்கள் பேசினது பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. விஜய் பேசினதை விட விஜயை பாக்குறதுக்காக அங்க அணில் குஞ்சுகள் ஓடி வந்திருப்பானுங்க இல்லையா, அவனுங்க பண்ண அட்டகாசங்கள் இன்னும் பயங்கர வைரலா ட்ரெண்டிங்கா வேற போயிட்டு இருக்கு. கோயில் மேல ஏறி நிக்கிறது, மரத்து மேல ஏறி நிக்கிறது, காம்பவுண்ட் சுவர் மேல ஏறி நிக்கிறது, இவனுங்களெல்லாம் அணில்னு சொல்றதுக்கு பதிலாக குரங்குன்னு சொல்லியிருக்கலாம், குரங்குன்னு சொல்லியிருக்கலாம். அணில்னு சொல்றதே தப்பு. குரங்கு கூட இது மாதிரிலாம் அட்டகாசம் பண்ணாதுங்க. ஆனா இவனுங்க பண்றானுங்க பாருங்க அட்டகாசம், முடியலங்க, உண்மையிலே தாங்க முடியல. ரைட், விஜய் அவர்கள் அந்த இடத்துல அந்த நாகையில பேசும்பொழுது முதல் முறையாக திமுகவை கடுமையா சாடி பேசியிருக்காரு. திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் நேரடியாக தாக்கி பேசியிருக்காரு. திமுகவின் தலைவர் தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடுகளுக்கு போறது அவங்களுடைய குடும்பத்தினுடைய முதலீடுகளை போடுறதுக்கு தானே ஒழிய தமிழகத்துக்கு முதலீடுகளை கொண்டு வருவதற்கு கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப காட்டமாகவே திரு விஜய் அவர்கள் பேசி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒட்டுமொத்த குடும்பமே ஒன்னா சேர்ந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க, திருடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலினை, கருணாநிதியை, அவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களை சொல்லிட்டு நேரடியாக திரு விஜய் அவர்கள் தாக்கி பேசியிருக்காரு. விஜய் சின்னதா ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணாலே விஜய்க்கு எதிராக இங்க ஏகப்பட்ட பேர் பயங்கரமா கம்பு சுத்திட்டு இருப்பாங்க, ஊடு கட்டி அடிக்கிறோம் சொல்லிட்டு பயங்கரமா காமெடி பண்ணிட்டு சுத்திட்டு இருப்பாங்க. முக்கியமா திமுகவை லைட்டா விமர்சனம் பண்ணாலே இந்த திமுக ஊபிஸ்கள் அப்படி பொங்குவானுங்க, அப்படி குதிப்பானுங்க. பட் இந்த முறை திரு விஜய் அவர்கள் திமுகவையும் திமுகவின் குடும்பத்தையும் பயங்கரமா பேசியிருக்காரு, கடுமையா தாக்கி பேசியிருக்காரு. இவருடைய இந்த ஒரு ஸ்பீச்சுக்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக ஊபிஸ்கள், திமுக ஜால்ராக்கள், திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டுக்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஊடக பொறுக்கிகள் இவங்க எல்லாம் என்ன பண்ண போறாங்க, எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ண போறாங்க?
சரி, அவங்க எல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். திரு விஜய் இருக்கார் இல்லையா, அவருடைய தொண்டர்களா இருக்கக்கூடிய அணில்கள், அணில் குஞ்சுகள், அணில் குஞ்சுகள் சொல்லக்கூடாது, குரங்கு குட்டிகள், அந்த குரங்கு குட்டிகள் என்ன அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
கூட்டம் அவர் அனில் கூட்டம்னு சொல்றாருல, நாங்க அனிலுக்கு கூட்டம் இல்ல.
அதாவது நாங்க அணில் கூட்டம் கிடையாது, நாங்க காட்டுவாசி கூட்டம் அப்படின்ற மாதிரி இந்த அணில் குஞ்சுகள் சொல்லுதுங்க. ஒரு கூட்டம் என்னடானா சரியான பைத்தியக்கார கூட்டமா இருக்குதுங்க, நம்முடைய ஊபிஸ தான் சொல்றேன். இன்னொரு கூட்டம் என்னடானா இதுங்க சரியாகாத பைத்தியக்கார கூட்டமா இருக்குதுங்க, நம்முடைய தாவிகான்ஸ தான் சொல்றேன். இதுங்க ரெண்டும் சேர்ந்துகிட்டு சோசியல் மீடியால பண்ணக்கூடிய அலப்பறைகள் இருக்கே, முடியலங்க, உண்மையிலேயே தாங்க முடியலங்க. இந்த சிரிச்சா போச்சு காமெடி நிகழ்ச்சிகள், இந்த படத்துல வரக்கூடிய காமெடிகள், இதெல்லாத்தையுமே இவனுக்கு தூக்கி சாப்பிட்டுருவானுங்க போல, அந்த அளவு இறங்கி காமெடி பண்ணிட்டு வரானுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அன்பிட் எம்பி அன்பிட் எல்லோபியா தெரியக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்களை பற்றி தான் நாம இப்போ பார்க்க போறோம். இந்த ராகுல் காந்தி எப்பேற்பட்ட ஆபத்தான அபாயகரமான அரசியல்வாதி அப்படின்றத இந்த ஒரு பதிவு பார்த்தா உங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். நேத்து ராகுல் காந்தி என்ன சொல்லியிருந்தாரு? ஜனநாயகத்தை காப்பாத்துறது என் வேலை கிடையாது, என்னுடைய வேலை நாட்டை சீரழிக்கிறது, கவர்மெண்ட்டுக்கு பிரஷர் கொடுக்கறது, அதுதான் என்னுடைய வேலை, அதுதான் என்னுடைய கடமை அப்படின்ற மாதிரி ராகுல் காந்தி சொல்லியிருந்தாரு. இப்ப இந்த ஆளு என்ன தெரியுமா சொல்றாரு? இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுறேன், தயவு செய்து அதை கொஞ்சம் பாருங்க. எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேட்டி, நரேந்திர மோடி வாக்கு திருட்டு செய்து தான் தேர்தலில் வென்றார் என்பதில் இந்தியாவில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லாத வகையில் அதை நாங்கள் நிரூபிக்க போகிறோம். தற்போதைய நிலைமையின் யதார்த்தத்தை முற்றிலுமாக அழிக்கப் போகும் ஒரு ஹைட்ரஜன் குண்டை விரைவில் நாங்கள் வெளிப்படுத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சிருக்காரு. இவர் வந்து இது மாதிரிலாம் பேசுறதை வச்சு பார்த்து நீங்க இவரு கோர்ட்டுக்கு போக போறாரு, இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்களை காட்டி வழக்கு போட போறாரு அப்படின்ற மாதிரி மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. எப்படி ஒவ்வொரு முறை பார்லிமெண்ட் செஷன் கூடும் பொழுது ஒவ்வொரு பிரச்சனையை இவங்க உருவாக்குவாங்களோ, திட்டமிட்டு ஒரே பேட்டர்னை ஃபாலோ பண்ணி ஒரு விஷயத்தை இவங்க பண்ணிட்டே இருப்பாங்களோ, அதே மாதிரிதான் இப்பவும் இவங்க பண்ண போறாங்க. இந்த ரஃபேல் விவகாரம் எடுத்துக்கோங்க, ஹிண்டன்பர்க் விவகாரம் எடுத்துக்கோங்க, ட்ரம்ப் பேசின விஷயங்கள் எடுத்துக்கோங்க, இது எல்லாத்தையுமே நீங்க வச்சு பாருங்க. எப்பவுமே பார்லிமெண்ட் செஷன் கூடும்பொழுது ராகுல் காந்தி இதே வேலையா தான் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காரு. அதுவும் இப்போ பாருங்க, ஹைட்ரஜன் குண்டை விரைவில் போட போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி வச்சிருக்காரு. இஸ்லாமிய தீவிரவாதிகள் பேசுவாங்க பாருங்க, அத மாதிரி இவர் பேசிட்டு திரியிறாரு. வாக்கு திருடன், வாக்கு திருடி இருக்காங்க, வாக்கு திருடிதான் பாஜக வின் பண்ணிருக்கு, மோடி பிரதமர் ஆயிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் நீங்க சொல்றதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? அதுவும் நீங்க பொதுவெளியில கத்திட்டு இருக்கீங்க, உங்களுடைய சோசியல் மீடியாவை வச்சுக்கிட்டு நீங்க அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, அவதூறுகளை பரப்பிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட உண்மையாலேயே ஆதாரம் இருந்ததுன்னா கோர்ட்டுக்கு போக வேண்டியதானே.
கோர்ட்ல போயிட்டு வழக்கு போட வேண்டியதானே, மோடி அவர்கள் மீதும் இசி மீதும் நம்முடைய எலெக்ஷன் கமிஷன் மீதும் நீங்க வழக்கு போட வேண்டியதானே, ஏன் வழக்கு போட மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டா இவர் என்ன சொல்றாரு? அதெல்லாம் எங்களால போட முடியாது, அது என்னுடைய கடமை கிடையாது, ஜனநாயகத்தை காப்பாற்றுவது என்னுடைய கடமை கிடையாது அப்படின்ற மாதிரி ராகுல் காந்தி சொல்லிவிட்டு இங்க உட்கார்ந்துகிட்டு இவரு கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதுவும் திடீர்னு இப்போ ஜென்சி பசங்க கூட நான் நிற்பேன், ஜென்சி பசங்களுக்கு ஆதரவாக நான் எப்பவுமே துணையோட நிற்பேன், உறுதுணையா இருப்பேன், அவங்க கேட்கக்கூடிய விஷயங்களை நான் பண்ணி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி வேற பேசிட்டு இருக்காரு. ஒண்ணும் இல்ல, இந்த நேபாளம்ல ஒரு விஷயம் நடந்தது இல்லையா, அதே மாதிரி இந்தியாலையும் நடக்கணும் அப்படின்ற மாதிரி இவர மாதிரியான ஆட்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சோ அதுக்கேத்த மாதிரி இப்போ திரு ராகுல் காந்தி அவர்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இவர் என்னதான் இது மாதிரிலாம் ஜென்சி பசங்களுக்கு ஆதரவாக பேசினாலும் ஜென்சி பசங்க இவருக்கு ஆதரவா நிக்கிறாங்களா? இவருடைய பேச்சு யாராச்சும் கேக்குறாங்களா? உங்களுக்கு ஒரு குட்டி வீடியோ எங்க சைட்ல போறாத அப்படியே கொஞ்சம் பாருங்க. இது பக்கத்துல இந்த காங்கிரஸ் உடைய நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. அந்த வால்ல மோடியோடைய போஸ்டரும் இருக்கு, ராகுல் காந்தியோடைய போஸ்டரும் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அந்த பசங்க, ஜென்சி பசங்க, அந்த பசங்க என்ன பண்றாங்க? ராகுல் காந்தியை தான் அவமானப்படுத்துறாங்க, ராகுல் காந்தியை தான் வச்சு செய்யறாங்க, ராகுல் காந்தியை எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு இழிவுபடுத்துறாங்க. எல்லாம் சின்ன பசங்க, சின்ன பசங்க. அந்த பசங்களுக்கு என்ன தெரியும் பாலிடிக்ஸ் பத்தி? அந்த பசங்களுக்கு என்ன தெரியும்? பட் அந்த பசங்களுக்கு ராகுல் காந்தியை பத்தி தெரிஞ்சிருக்கு. ராகுல் காந்தி யாரு, ராகுல் காந்தி எப்படிப்பட்ட அரசியல்வாதி அப்படின்றது அந்த பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. சோ இப்படிப்பட்ட ஜென்சி பசங்க இந்த நாட்டில் இருக்கிற வரைக்கும் ராகுல் காந்தி நினைக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இங்க நடக்கவே நடக்காது, நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த ஜென்சி பசங்க ராகுல் காந்தியோட பேச்சை கேக்குறாங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராகுல் காந்தியை இவங்க மதிக்கிறாங்களா? இல்லையே, யாரும் மதிக்கிறதே இல்லையே. பசங்க எல்லாருமே கீச்சி தொங்க தானே விடுறாங்க. இது சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு நியூஸ் ஒண்ணு இப்போ வந்திருக்கு, ரீசெண்டா வந்ததுதான். இதை கொஞ்சம் பாருங்க. காங்கிரஸை புறக்கணித்த ஜென்சி டெல்லி பல்கலைக்கழகத்தின் மாணவர் சங்க தேர்தலில் RSS மாணவர் அமைப்பான ABVP 16,223 வாக்குகள் பெற்று வெற்றி. காங்கிரசின் மாணவர் அமைப்பான NSUIக்கு வெறும் 7,721 வாக்குகள் மட்டுமே கிடைத்துள்ளது. அரசமைப்பையும் ஜனநாயகத்தையும் ஜென்ஜி தலைமுறையினர் காப்பாற்றுவார்கள் என்று ராகுல் காந்தி நேற்று கூறியிருந்த நிலையில் டெல்லி பல்கலைக்கழக தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் மாணவர் அமைப்பை ஜென்சி தலைமுறையினர் புறக்கணித்துள்ளனர். ஜென்சி தலைமுறையினர் காங்கிரஸை புறக்கணித்துள்ளனர். இதுதான் ரியாலிட்டி, இதுதான் உண்மையாலே கிரவுண்ட்ல நடக்கக்கூடிய விஷயம். பட் இதை இங்க இருக்கக்கூடிய தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் மூடி மறைக்கிறாங்க. ஏதோ ராகுல் காந்தி உலக தலைவர் ரேஞ்சுக்கு இங்க பீடப் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் ராகுல் காந்தியை யாரும் பெருசா மதிக்கிறதே இல்லை. அவர் அரசியல்வாதியா கூட பார்க்க வேணாம், அட்லீஸ்ட் மனுஷனாச்சும் பார்க்கலாம் இல்லையா? இந்த பசங்க அவரை மனுஷனா கூட மதிக்க மாட்டேன்றாங்க. இது கூடவே சேர்ந்து நிறைய மீம்ஸ் ராகுல் காந்தியை சம்பந்தப்பட்டு ஏகப்பட்ட மீம்ஸ் வேற பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இந்த ஹைட்ரஜன் பாம் வேற நான் போட போறேன் அப்படின்ற மாதிரிலாம் இவர் பேசிட்டு திரியிறாரு இல்லையா? சோ அதெல்லாம் வச்சு ஒரு கார்ட்டூன் ஒன்னு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த கார்ட்டூனும் செம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இதை கொஞ்சம் பாருங்க. இல்ல ராகுல் காந்திக்கு ஆரோ மார்க் போட்டு ஒண்ணு எழுதியிருக்காங்க இல்லையா, அதுல என்ன எழுதியிருக்காங்கன்னா மேரா ஹைட்ரஜன் பாம், அதாவது இவர் சொன்ன அந்த ஹைட்ரஜன் பாம், இது என்னுடைய ஹைட்ரஜன் பாம் அப்படின்ற மாதிரி அதுல எழுதியிருக்காங்க. அந்த ராக்கெட்ல என்ன எழுதியிருக்காங்கன்னா ஓட்சோரி, அந்த ஓட்சோரி, ஓட்டு திருடன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு இல்லையா, அது எழுதி வச்சிருக்காரு. அதாவது இந்த ஓட்டு திருட்டு அப்படின்ற ஒரு விஷயத்த நான் வெடிக்க வைக்க போறேன், ஹைட்ரஜன் பாம் இதுதான் அப்படின்ற மாதிரிலாம் இவர் சொல்றாரு. பட் அந்த ராக்கெட்டு பத்த வச்ச உடனேயே நேரா எங்க போய் தாக்கணுமோ அங்க போய் தாக்காம சுத்தின் வந்து ராகுல் காந்தியோடைய உட்கார இடத்துல வந்து சொருகி இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த கார்ட்டூனை இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இவர் யாருக்கு எய்ம் பண்ணி இந்த ராக்கெட்டை அனுப்புனாரோ அந்த ராக்கெட்டு அங்க போயிட்டு தாக்காம இவருடைய டிக்கிலேயே வந்து சொருகி இருக்கு. அதாவது நீங்க என்னதான் பாஜகவுக்கு எதிராக, மோடி அவர்களுக்கு எதிராக ஸ்டெப்ஸ்கள் எடுத்தாலும், பல சதி வேலைகளில் ஈடுபட்டாலும், இறுதியில என்னவோ உங்களுக்கு அது பின்னாடி ஆப்பாதான் வந்து அமரப்போகுது, குத்த போகுது அப்படின்றத இங்க சொல்லாம சொல்றாங்க. ஆக்சுவலா பல நேரங்கள்ல நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு இது மாதிரிதான் நடந்திருக்கு. பாஜகவுக்கு எதிராக, மோடி அவர்களுக்கு எதிராக இவங்க எந்த சதி வேலைகளை செஞ்சாலும் இறுதி ரிசல்ட் என்னவோ இப்படிதான் இருந்திருக்கு. ரஃபேல் விவகாரத்திலிருந்து இப்போ இவர் பேசக்கூடிய இந்த ஓட்சோரி மேட்ரு வரைக்கும் இதே தான் நடந்துட்டு இருக்கு. மனுஷன் எவ்வளவு பட்டாலும் மாறவே இல்லை, புத்தி வரவே இல்லை, கொஞ்சம் கூட திருந்தவே இல்லை. பண்ற தப்பையே தான் இந்த ராகுல் காந்தி பண்ணிட்டே இருக்காரு. ரைட், கடைசியாக இந்த ஒரு நியூஸ் கார்டு கொஞ்சம் பாருங்க. இந்தியாவில் பலவீனமான பிரதமர், நான் மீண்டும் சொல்கிறேன், இந்தியாவில் பலவீனமான பிரதமர் இருக்கிறார். H1B visa கட்டணத்தை அமெரிக்கா உயர்த்தியதை சுட்டிக்காட்டி மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பதிவு. இப்படிப்பட்ட ஒரு தத்தியை உங்களால உலகத்துல வேற எந்த நாட்டிலுமே பார்க்கவே முடியாது, நம்ம நாட்டுல மட்டும்தான் பார்க்க முடியும். அப்பேற்பட்ட தத்தி இங்க எல்லோபியா வேற இருக்கு. H1B விசாவுடைய பாலிடிக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு நம்முடைய ராகுல் காந்தி என்ன உருட்டு உருட்டுறாரு அப்படின்றது நல்லாவே புரியும். H1B visa பத்தி தெரியாதவங்களுக்கு ராகுல் காந்தி சொல்லக்கூடிய விஷயங்கள் வேணா உண்மையா தெரியலாம், பட் உண்மை என்னன்றது உண்மை தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்ல வேளை இப்போ சோசியல் மீடியாவுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனால ராகுல் காந்தி போன்றவர்கள் பரப்பக்கூடிய அவதூறுகள் பெருசா நிக்கிறதே இல்லை. அந்த பொய்கள் எதுவுமே பெருசா சர்வே ஆகிறதே இல்லை. அவங்களுடைய அவதூறுகள் ஃபர்தர் ஸ்டெப்புக்கு போறதுக்கு முன்னாடியே அவங்க பரப்பக்கூடிய அவதூறுகள் இதுதான், இது சரியான ஃபேக்கு, இது சரியான போலி அப்படின்றத சோசியல் மீடியால இருக்கக்கூடிய நெட்டிசன்களே போட்டு உடைச்சிடுறாங்க. ஓகே, நம்முடைய மோடி அவர்கள் பலவீனமான தலைவர், பலவீனமான பிரதமர் அப்படின்ற மாதிரி ராகுல் காந்தி சொல்றாரு. அப்படி சொல்றதுக்கு ஏதாச்சும் வேலிடான ப்ரூஃப் ஏதாச்சும் தராரா? ஏதாச்சும் எவிடன்ஸ் தராரா? நம்ம பாரத தேசத்தின் ஜிடிபி என்ன, 2014க்கு முன்னாடி என்ன இருந்தது, 2014க்கு அப்புறமா இப்போ 2025ல நம்முடைய ஜிடிபி என்னவா இருக்கு? முக்கியமா கோவிட் காலகட்டங்கள்ல, அப்படிப்பட்ட கொடூரமான காலகட்டங்கள்ல சொந்த நாட்டு மக்களையும் காப்பாத்தி மற்ற நாட்டு மக்களையும் காப்பாத்தினது நம்முடைய பாரத பிரதமர் மட்டும்தான். வேக்சினை நாமளே உற்பத்தி பண்ணி நம்ம நாட்டு மக்களுக்கு இலவசமா கொடுத்தது மட்டும் இல்லாம பல உலக நாடுகளுக்கு ஃப்ரீயாவே நாம அந்த வேக்சின்ஸை கொடுத்திருக்கோம். ஆளாளப்பட்ட ரஷ்யாக்காரனே ரஷ்யா உக்ரைன் சண்டையின் பொழுது அமைதி உடன்படிக்கை பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்துறதுக்கு நம்மளதான் கூப்பிட்டாங்க. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தான் கூப்பிட்டாங்க. உக்ரைன்காரன் நம்ம கிட்ட உதவி கேட்கறான், வந்து பேச்சுவார்த்தை நடத்துங்க, உங்களால மட்டும்தான் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நம்மள கூப்பிடுறான். அமெரிக்கா தரக்கூடிய குடைச்சல்களை தாங்க முடியாம இப்ப ரீசெண்டா ஜப்பானுடைய பிரதமர் ரிசைன் பண்ணிட்டாரு. ஏன்னா அவ்வளோ பிரஷர் தாங்க முடியாம அந்த மனுஷன் பாவம் ரிசைன் பண்ணிட்டாரு. ஆனா நம்முடைய பிரதமர் அமெரிக்காக்கார அலறான், இவர் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம முழிக்கிறான். ஆனா இங்க உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய ராகுல் காந்தி மாதிரியான நபர்கள் மோடி பலவீனமான தலைவர் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நீங்க நல்லா பாருங்க, நம்ம நாட்டை சுத்தி இருக்கக்கூடிய அண்டை நாடுகள் இவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்காங்க. பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாளம், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அவ்வளோ இக்கட்டான அவ்வளோ கொடூரமான பொசிஷன்ல இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, ஜியோ பாலிடிக்ஸ் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம அப்புறமா பேசிக்கலாம். பட் நம்மளுடைய அண்டை நாடுகள் இவ்வளோ குரூஷியலான சுச்சுவேஷன்ல இருந்தாலும் நாம நம்முடைய தேசத்தை எப்படி வச்சிருக்கோம், நம்முடைய பாரத பிரதமர் எப்படி நம்முடைய நாட்டை அவ்வளவு ஸ்டேபிளா வச்சிருக்காரு, பினான்சியலா எப்படி இவ்வளவு ஸ்டேபிளா வச்சிருக்காரு. ஒரு பக்கம் வார் நடந்துட்டே இருந்திருக்கு, ஆனாலும் இந்த பக்கம் நம்முடைய ட்ரேடிங் எதுவுமே அடிப்படவே இல்லை, எல்லாமே ஸ்டேபிளா இருந்திருக்கு, பினான்சியல் ஸ்டேபிளா இருந்திருக்கு. இது வரைக்கும் காங்கிரஸோடைய ஆட்சி காலகட்டத்துல பினான்சியல் ஸ்டெபிலிட்டி இருந்திருக்கா? ஸ்டேபிளா ஒரே நிலையில இருந்திருக்கா? ஆனா இந்த ராகுல் காந்தி இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காரு, மோடி பலவீனமானவர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. பப்புஜி, உங்களுடைய ஆசை, கனவு, லட்சியம் இது எதுவுமே பாரத பிரதமராக மோடி இருக்கிற வரைக்கும், பாஜக RSS இங்க இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது. நேபாளம்ல நடந்த மாதிரி இங்க நடக்காதா, ஸ்ரீலங்கால நடந்த மாதிரி இங்க நடக்காதா, ஆப்கானிஸ்தான்ல பங்களாதேஷ்ல நடந்த மாதிரி எல்லாம் இங்க நடக்காதா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. முக்கியமா ராகுல் காந்தி போன்றவர்கள்லாம் அதை வெளிப்படையா ஊக்கமளிக்கிற வகையில பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க, கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இத மாதிரியான விஷயங்கள் அந்த நாடுகளுக்குள்ள உள்நாட்டு கலவரங்கள் ஏற்படுவதற்கான முக்கியமான காரணமா இருந்தது. அங்க நடந்த பல விஷயங்களுக்கு ஸ்கெட்சப் போட்டது பல என்ஜிஓக்கள். ஓகேவா, என்ஜிஓக்கள். அப்படிப்பட்ட என்ஜிஓக்களை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2017, 18, 19 அந்த காலகட்டத்திலேயே க்ளோஸ் பண்ணிட்டாரு. என்ஜிஓ மூலியமா தானே நீ இது மாதிரிலாம் பண்ணுவேன் அப்படின்றத முன்கூட்டியே யோசிச்சு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அப்பவே அந்த என்ஜிஓக்களை க்ளோஸ் பண்ணிட்டாரு. மோடியோடைய விஷன்லாம் பாத்தீங்கன்னா 10 வருஷம், 20 வருஷம், 100 வருஷம் சொல்லிட்டு அவ்வளவு பயங்கரமா அந்த மனுஷன் யோசிச்சுட்டு போயிட்டு இருக்காரு. பட் ராகுல் காந்தி மாதிரியான நபர்கள் பாருங்களேன், இங்க நடந்த மாதிரி இங்க நடக்காதா, அங்க நடந்த மாதிரி இங்க நடக்காதா, நமக்கு யாராச்சும் உதவி பண்ண மாட்டாங்களா அப்படின்ற மாதிரியே தேவடு காத்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. சாரோசனுடைய செல்ல பிள்ளையா இருந்தும் என்ன பிரயோஜனம்? ஸ்டஃப் இல்லையே, சரியான ஸ்டஃப் இல்லையே. சாகர வரைக்கும் இது மாதிரியான அவதூறுகளை நீங்க பரப்பிக்கிட்டே இருங்க, பொய் புரட்டுகளை பேசிக்கிட்டே இருங்க. நீங்க பேசக்கூடிய விஷயங்களை சீரியஸா எடுத்துக்கிட்டு அதுக்கு மக்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, மோடிக்கு எதிராக ஓட்டு போடுவாங்க, நமக்கு ஆதரவாக ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரி மட்டும் நீங்க நினைக்க வேண்டாம். மக்கள் அது மாதிரிலாம் கிடையாது, மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.